அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் காட்டுத்தீ வேகமாக பரவியதை அடுத்து அங்க வந்து 5 பேர் உயிரிழந்திருக்காங்களாம் இந்த காட்டுத்தீ காரணமாக. இந்த காட்டுத்தீ வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரினுடைய கடற்கரை பகுதியில் முதல்ல பரவ ஆரம்பித்ததாக சொல்லப்படுகிறது. கடற்கரை பகுதிகளில் காற்றினுடைய வேகம் அதிகமாக இருப்பதால காட்டுத்தீ மலைப்பகுதிகளுக்கு வேகமாக பரவி இருக்கிறது. இதனால் அங்கு கடுமையான புகை மூட்டம் நிலவி வருகிறதாம். காட்டுத்தீயில சிக்கி 1000க்கும் மேற்பட்ட கட்டடங்கள், வாகனங்கள் நாசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. காட்டுத்தீயை அணைப்பதற்கு தீயணைப்பு வீரர்கள் போராடி வராங்களாம். அந்த பகுதியில் வீடுகளில் வசித்து வந்த 30,000க்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. 26,000க்கும் மேற்பட்டோர் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டில 46,000க்கும் மேற்பட்டோர் மின்சாரம் இல்லாமல் தொடர்ச்சியாக தவித்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காட்டுத்தீ காரணமாக சுமார் 1 லட்சம் பேர் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. காட்டுத்தீயால 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்களாம். காற்றினுடைய வேகம் குறையாதனால கலிபோர்னியாவில் அவசர நிலை வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக காற்றினுடைய வேகம் வருகின்ற புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் குறையும். இதற்கு பிறகுதான் இந்த நிலைமையை கொஞ்சம் கட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி கலிபோர்னியாவிலிருந்து வெளியாகின்ற செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கிறது. எங்களால் முடிந்தவற்றை எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இத்தகைய காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான போதுமான அளவு தீயணைப்பு வீரர்கள் எங்களுடைய துறைகளில் இல்லை என்பது கலிபோர்னியாவிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய விமர்சனமாக இருக்கிறது. ஆக இப்போதைக்கு 5 பேர் உயிரிழந்திருக்காங்க, 50 பேர் படுகாயமடைந்த நிலையில மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. உலக நாடுகளுடைய பிரச்சனை எல்லாம் ஒருபுறம் இருக்க, பாகிஸ்தானுடைய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு மத்தியிலிருந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. 2024 பிப்ரவரி மாதம் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் அவருடைய தெஹ்ரீக் இன்சாஃப் கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. ஆனாலும் மெஜாரிட்டி பெறவில்லை அப்படின்றதுனால அவருடைய ஆட்சி அமையவில்லை. தேர்தலில் நிறைய முறைகேடுகள் இடம்பெற்றதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அவருடைய கட்சி தொண்டர்கள், தலைவர்கள் தொடர்ச்சியாக போராடி வராங்க. இதற்கிடையே பாகிஸ்தானில் நிலவுகின்ற அரசியல் பதற்றத்தை குறைப்பதற்கு இம்ரான் கான் கட்சியோட அரசாங்கம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாம். இந்த நிலையில பாகிஸ்தான்ல 10 வருடத்துக்கு சர்வாதிகார ஆட்சியை திணிக்க திட்டமிட்டிருப்பதாக இம்ரான் கான் ஒரு பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்காரு. இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ்டல பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான்ல வருகின்ற 10 வருடத்துக்கு சர்வாதிகாரத்தை திணிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதில் 2 வருடங்கள் ஏற்கனவே கடந்து போய்விட்டன. எங்களுக்கு எதிராக அடக்குமுறையை கையாளுகின்ற நீதிபதிகள் அல்லது போலீஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு என்கின்ற வெகுமதி வழங்கப்படுகிறது. எனக்கு எதிராக சட்டவிரோத தீர்ப்பு வழங்கிய நீதிபதி பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். ராவல்பிண்டி மற்றும் சார்கோடா நீதிபதிகள் எனக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கியதால் அவங்க வந்து அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான குற்றச்செயல்கள் நாட்டினுடைய தகுதியையும் சட்டத்தையும் ஆட்சியையும் அழித்து கொண்டு வருகிறது. இது தொடர விடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவை தான் அவர் இட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த மாதிரியான பேச்சுக்கள் அவர்களுடைய தொண்டர்கள் கிளர்ந்து எழுந்தது. இது சம்பந்தமான வழக்குகள்லாம் அவர் மேல பதியப்பட்டிருந்தது. இப்ப மறுபடியும் ஒரு வழக்கா?